TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
TNTV இயற்கை உண்மை நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மளோடு இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் வளர்மை அறிவான் என்கிற விஸ்வா அண்ணா அவர்கள். வள்ளல் பெருமானை பற்றி அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்விகள் நிறைய இருக்கு, வாங்க கேட்கலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம். வணக்கம். நலமா இருக்கீங்களாம்மா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்காங்க.
ம், நலமா நலம்மா, சொல்லுங்கம்மா.
நீங்க நல்லா இருக்கீங்க?
ம்.
நான் என்ன போல இருக்கக்கூடிய இளைஞர்கள் வள்ளல் பெருமானை எப்படி அணுக வேண்டும், அவரை பற்றி எப்படி படிக்க வேண்டும்?
ராமலிங்க வள்ளல் பெருமானாரை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து குறிப்பாக இளையோர் தான் வந்து அவரை வந்து பின்பற்ற வேண்டும். வயதானவங்க தான் பின்பற்றணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொதுவாகவே இந்த ஒரு நமக்கு தோற்றம் இருக்குது. என்னென்னா, ஞானிகள் அதே போல் சித்தர்கள் எல்லாம் வயதானவர்கள் தான் பின்பற்றணும், இளையவர்கள்லாம் கண்டுக்க வேண்டியதில்லை. இளையவர்கள்னாலே அவர்கள் வந்து பப்புக்கு போகணும், சினிமாவுக்கு போகணும் அப்படிங்கிறதால இப்போ ஒரு புதிய ஒரு முறை கொண்டு வரப்பட்டிருக்கு. கிடையாது. முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, இந்த மனித உடல் கிடைக்கிறதே ஒரு பெரிய அதிசயம், அது வந்து அரிது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம சித்தர் பெருமக்கள் வந்து எல்லாமே சொல்லியிருக்காங்க. இது நமக்கு பார்க்குறதுக்கு வந்து இன்றைய தலைமுறை, இளைய தலைமுறைக்கு ஏளனமாக தோன்றும். என்னடா இது, அப்பா அம்மா வந்து இருந்து வந்து வந்து நம்ம கொடுத்துருக்காங்க நம்மளை, இதில் என்ன போய் பெரிய அரிதுன்னு நினைப்போம். அப்படி இல்லை. அதற்கு தான் பெருமான் வந்து அழகாக இந்த வள்ளல் பெருமானார் வந்து விளக்கம் கொடுப்பாங்க. இரட் இரட்டை குழந்தைகள் பிறக்குது ஒருத்தருக்கு. ஒரு குழந்தை ஒரு குணத்தோடு இருக்குது, இன்னொரு குழந்தை வேறு குணத்தோடு இருக்குது. ஒரு குழந்தை பிறருக்கு கொடுக்குது, இன்னொரு குழந்தை பிறருக்கு கொடுக்கறத மறுக்குது. ஒரே தாய்க்கு ஒரே கருவில் பிறந்த இரண்டு இரட்டை குழந்தைகள் எப்படி பெருமானார் கம்பேர் பண்ணுறாரு பாருங்கள். அப்போது அவர்களுக்குடையே இந்த வந்து அந்த கேரக்டரே வேறுபடுது. இது எப்படி வேறுபடுது? அதே போல் நாம் இந்த பிறவியில் குழந்தைக்கு கற்றுக் கொடுக்காதவற்றையெல்லாம் அந்த சில குழந்தைகள் செய்யுது. அப்போ அதுக்கு எங்கிருந்து யார் கற்றுக் கொடுத்துருப்பா? அப்போது அதனுடைய மூலத்தில் இருக்கக்கூடிய அந்த குழந்தை என்கிற அந்த உயிர் அணுவில் இதெல்லாம் பதிஞ்சிருக்கு. அப்போ இதற்கு முன்பாக அந்த குழந்தை இன்னொரு உடலில் இருந்திருக்கணும் அல்லது இன்னொரு பிறவி எடுத்திருக்கணும் அப்படிங்கிறது அது நமக்கு புரியுது. அப்போது இந்த அடிப்படையில் தான் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், நம்ம புதுசாக பிறந்த உடனே நம்ம பழைய பதிவுகளை மறந்துடுறோம். நம்முடைய முன் உடலில் முன் உடலில் முன் தேகத்தில் நம்ம எப்படி இருந்தோம் அப்படிங்கிறத நம்ம மறந்துடுறோம். அதனால தான் இப்போ அவத்தைப்படுறோம். அந்த நான் ஒரு பதினஞ்சு எடுத்துக்காட்டாக கோயம்புத்தூர்லேயே நான் வந்து ஒரு பதினஞ்சு உடல் எடுத்துட்டேன், பதினஞ்சு பிறவி இங்கே பிறந்துட்டேன்னா கோயம்புத்தூர் பற்றி எனக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கணும் தானே. அப்போ அதே போல் இயற்கை சீற்றம் வந்தால் வயநாடு போன்ற இடங்களில் இருக்கக்கூடாதுன்னு எனக்கு தெரிஞ்சிருக்கும்ல. அப்போ நான் வந்து கடலோரத்தில் போய் குடியிருக்கணும் குடியிருக்கக்கூடாதுன்னு எனக்கு தெரிஞ்சிருக்கும்ல. ஏரிக்குள்ளே சென்னையில் வீடு கட்டக்கூடாதுன்னு தெரிஞ்சிருக்குல்ல. அப்போது முன்பிறவி அனுபவங்களெல்லாம் மறந்துட்டோம். அதனால் இப்போ ஃப்ரெஷ்ஷாக அடி வாங்குகிறோம். ஃப்ரெஷ்ஷாக அடி வாங்கின உடனே ஐயோ இறைவா இப்படி படைச்சிட்டியே, இயற்கையை இப்படி படைச்சிருச்சுன்னு புலம்புறோம். அது இல்லை. நம்ம ஒவ்வொருவருக்குள்ளும் இந்த பதிவுகள் இருக்குது, இந்த ஞானம் இருக்குது. அப்போ இந்த ஞானத்தை வந்து நம்ம நினைவூட்டணும். அப்போது ஒட்டுமொத்தமாக இப்போ வள் வள்ளுவ பெருந்தகை என்ன சொல்கிறாங்க, இந்த உறங்குவது போல் சாக்காடுன்றாங்கல்ல, உறங்கி விழிப்பது போல் அப்படின்னு தான் தூக்கத்தை சொல்கிறாங்க. சாவுன்னே உறங்கி விழிப்பது போலன்னு சொல்லிட்டாங்க. அப்போ இதுதான் இதுதான் நம்முடைய தமிழர் மெய்யியல். அப்போது இந்த உடல் நமக்கு கிடைக்கப்பெற்ற நமக்கு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, ஏன் இந்த புத்தருக்கு எப்படி ஏற்பட்டது? நீங்கள் மிக அழகாக சொல்லணும்னா, இளையோர்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, புத்தருக்கு பதினாறு வயதுக்கு மேலே வந்து யாருமே காட்டப்படல. முதல்ல புத்தர் என்ன பண்ணார், ஒரு பெரிய சன்னியாசி ஆயிடுவார்னு சொன்னோடனே அவங்க அப்பா அம்மா ஐயோ நமக்கு வாரிசு இல்லாமல் போயிருமே இந்த ஒட்டுமொத்தமாக இந்த இருக்கக்கூடிய ஆட்சிக்கு, அதனால் நம்ம என்ன செய்கிறதுன்னு வருத்தத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க அந்த அந்த புத் கௌதமன் புத்த கௌதம புத்த சிறுவருக்கு வந்து பதினாறு வயதுக்கு மேலே யாருமே காமிக்க மாட்டேன்றாங்க. அவர் மா மாளிகை விட்டு வெளியே போக வேண்டிய அவசியமே இல்லை. ஒவ்வொரு பருவத்துக்கு ஒரு மாளிகை, வெயில் காலத்துக்கு அதுக்கு ஒரு மாளிகை. அவர் வந்து அவரை வந்து அவருக்கு பசி அப்படின்னா என்னன்னே தெரியாத அளவுக்கு அவருக்கு உணவு, ஆடல் பாடல் நாட்டியம் அப்படின்னு அப்படி மகிழ்ச்சியிலேயே வச்சுருக்காங்க. அவர் வயதானவர்கள் பார்க்குறாங்கன்னா அவங்க அப்பாவும் அம்மாவும் மட்டும்தான், வேறு யாருமே வயதானவர்களே இல்லை. அது அவங்க ஒரு கதை சொல்லி வச்சுட்டாங்க, எங்களுக்கு மட்டும் இப்படி உடம்பு இருக்குப்பா, உனக்கெல்லாம் உடம்பு இருக்கா, உனக்கெல்லாம் வயசே ஆகாதுங்கிற மாதிரி சொல்லி வச்சுட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு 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 அழகான சிறைக்குள்ளேயே வாழ்கிறார் அவர். அப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே திருமணம் செஞ்சு வச்சிடுறாங்க, குழந்தை பிறந்துருது. அப்போ தான் அவருக்கு வந்து ஏதோ ஒன்று ஸ்ட்ரைக் ஆகுது, இல்லை இந்த உலகத்தில் நான் வாழ்கிற வாழ்க்கை எனக்கு என்னமோ சரியாக தோணலை அப்படின்னு தான் ஒரு நாள் அந்த மதில் சுவரை எட்டி பார்க்கும்போது வெளியே வந்து இருக்கிற உலகமே வேறு. நோய்வாய்ப்பட்டு ஒருத்தர் இருக்காங்க, இருமிக்கிட்டு இருக்காங்க, பிச்சை எடுத்துகிட்டு இருக்கிறாங்க சாலையில், ஒரு பிணம் போகுது. அப்போது நான் இது வரைக்கும் ஒரு மாய பொய்யான உலகத்தில் நம்ம வந்து வாழ வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தான் அழகான மனைவி குழந்தைகளை விட்டுட்டு வெளியில் போகிறார். வெளியில் போயிட்டு அத்தனை அனுபவங்களை பெற்று தான் அவர் வந்து புத்தர் ஞானத்தை அடைகிறார். அப்போது தன்னுடைய முன் முற்பிறவியை இதெல்லாம் மறந்துடணும் நம்ம. இப்போ புத்தரை விட வசதியானவங்களா இன்றைய இளைஞர்கள் இல்லையா? கௌதம புத்தரை விடவா நான் வந்து அவங்க அரச அரச அந்த வசதிகளை விடவா இப்போ இருக்கக்கூடிய வசதி படைத்தவர்கள் இல்லை. அப்போது இதுக்கு நமக்கு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அப்போ இந்த உடல் என்பது இந்த உண்மைகளை அறிந்து கொள்வதற்காகத்தான். எனவே வசதி வாய்ப்புகளுக்கு மயங்கி இருக்காமல் உண்மையான உலகம் எப்படிப்பட்டது அப்படின்னு புத்தர் பிறகு வந்து பார்க்குறாரு. அப்போ தான் ஒரு கேள்வி வருது, அப்போது இந்த வயதாகுது, உடல் நோய் வருது, சாவு வருது அப்படிங்கிற கேள்வியே அவருக்கு வருது. இதை புத்தருக்கு முன்பாக பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக சித்தர்கள் நமக்கு என்ன சொன்னாங்க? நரை திரை மூப்பு பிணி சாவு, இதை வந்து தவிர்ப்பது தான் நம்முடைய மனிதனுடைய வாழ்க்கையினுடைய மனித பிறப்பினுடைய நோக்கமே அதுதான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் சித்தர்கள் அதில் வந்து சக்ஸஸ் பண்ணாங்க. சக்ஸஸ் பண்ணி தான் நமக்கு வந்து சித்த மருத்துவம் கொடுத்தாங்க, அப்புறம் சித்த மெய்யியல் கொடுத்தாங்க, மரணமில்லா பெருவாழ்வு வாழ்க்கையை நோக்கி அதை வந்து நீங்கள் இறப்பே இல்லாத வாழ்க்கையை நோக்கி போனாங்க. இதெல்லாம் சித்தர்கள் சொன்னாலும் அதெல்லாம் சரியான பாடங்களாக நமக்கு இல்லை, நிறைய போயிடுச்சு. ஓலைச்சுவடிகள் அழிஞ்சு போயிடுச்சு, இல்லைன்னா வந்து யாருமே படிக்காத இடத்துல லைப்ரரியில் குப்பையடிச்சு கிடக்கூடிய மாதிரி ஆயிடுச்சு. அப்படிப்பட்ட ஒரு நிலையெல்லாம் மாற்றக்கூடியவர் தான் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார். ஐயா வர்றாங்க இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக.
ஒரு ஐம்பத்தி ஒரு ஆண்டுகள் நம் கண் முன்னே காட்சி அளித்து வாழ்கிறாங்க அவங்க. அந்த ஐம்பத்தி ஒரு ஆண்டு காலத்தில் மனிதர்கள் படக்கூடிய எல்லா அவத்தைகளும் படுறாங்க. அவருக்கு பசி, பட்டினி, துன்பம் எல்லாமே வருது. எல்லா துன்பத்துக்கும் ஆளாகிறாங்க. அதெல்லாம் துன்பத்துக்கு ஆளான போது கூட அவர் வந்து என்னென்னா எங்கேயுமே அவர் மனம் தளராமல் இறைவர் மீது அவர் முழுமையாக கவனம் செலுத்துகிறாரு. இறைவர் தான் இந்த உலகத்தில் நம்மை வந்து ஈடேற்ற முடியும் அப்படிங்கிற அந்த பூரணமான எண்ணம் வந்தபோது இறையருள் அவருக்கு பூரணமாக கிடைச்சிருது. ஓதாமலே கற்றுக்கொள்ளக்கூடிய அந்த கல்வி அறிவு கிடைச்சிருது. அது நமக்கு இது இது பல பேர் நினைக்கிறாங்க, அது எப்படி பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்து போனால் தானே கற்றுக்க முடியும் அப்படின்னா, அப்படிலாம் கிடையவே கிடையாது. இந்த இன்றைய கல்விக்கூடங்கள் நமக்கு வந்து வள்ளல் பெருமானாருக்கு இருக்கக்கூடிய அறிவை எந்த கல்விக்கூடம் கற்றுக் கொடுக்க முடியும்? நான் பல பேர் கேட்குறாங்க, வள்ளல் பெருமானார் என்னங்க பள்ளிக்கூடத்துக்கு ஓதாமல் கற்றுட்டாருன்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் பொய், அவருக்கு யாரோ பிராமணர்கள் போய் வந்து சின்ன வயசுலேருந்து கற்றுக் கொடுத்தாங்க அப்படின்னா, வள்ளல் பெருமானார்கிட்ட இருக்கிற ஞானத்தை கற்றுக் கொடுப்பதற்கு எந்த ஆசானும் இல்லை, எந்த ஆசிரியனும் இல்லை, எந்த பிராமணனும் கிடையாது. அது முதல்ல அந்த அடிப்படையே தெரியாமல் ஏதோ பைத்தியக்காரர்கள் போல் உளறி உளறி கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா வள்ளல் பெருமான் சிறு வயதிலேயே பள்ளிக்கு அனுப்புகிறாங்க. அங்கே வாத்தியார் அந்த ஆசிரியரே சொல்லிட்டார், இவருக்கு பாடம் கற்றுக் கொடுக்குறதுக்கு என்கிட்ட பாடம் இல்லைன்னு நினச்சிட்டாங்க. ஆக அவருடைய எழுத்துக்கள் அதெல்லாம் படிச்சிங்கன்னா எந்த கல்விக்கூடத்துலையுமே கற்றுக் கொடுக்க முடியாது. எந்த இதுவரையிலும் எந்த கல்விக்கூடத்திலும் இல்லை. எந்த வேத புராணங்கள் சொல்லக்கூடிய வடவேதாரியங்களில் கிடையவே கிடையாது. அதெல்லாம் தாண்டிய மிகப்பெரிய அறிவியல் அது. அப்போ அதை வாசிக்காமலே அதனுடைய பொருள் தெரியாமலே நம்ம வந்து தவ தப்பும் தவறுமாக புரிஞ்சுட்டு இருக்கிறோம். எனவே இளையோர்கள் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரை வாசிக்க வேண்டும். சாமியாராக அல்ல, துறவியாக அல்ல, சித்து வேலைகள் செய்யக்கூடியவராக அல்ல, எல்லாவற்றையும் தாண்டி மிகச்சிறந்த கல்வெட்டு ஆய்வாளர் வள்ளல் பெருமானார். அதாவது தமிழில் உரைநடையை வந்து மக்களுக்கு அறிமுகப்படுத்தியவர்னே சொல்லலாம். சிலப்பதிகாரத்தில் தான் உரைநடை முதல் முதலாக வருது தமிழர் வழக்கத்தில். பாதி உரைநடையும் பாதி பாடல்களாக வருதுன்னு சொல்லுவோம். ஆனால் அதற்கு பிறகு வந்து உரைநடை தமிழை இந்த உலகிற்கு எளிய தமிழை அறிமுகப்படுத்தியவரே வள்ளல் பெருமானார் தான். முதல் முதலாக உரைநடை தமிழ், அதுக்கு முன்னாடி வந்து பாடலாக தான் இருந்துச்சு. நம்ம சினிமா திரைப்படங்கள்லாம் அந்த காலத்து பாடல்கள்னா கேள்வியே பாடலாக தான் ஆரம்பிக்கும் இல்லைங்களா, அப்படி தான் இருந்துச்சு. அதே உரைநடை வடிவத்தை கொண்டு வந்தவங்க வள்ளல் பெருமானார் தான். வள்ளல் பெருமானாருடைய முழுக்க முழுக்க அந்த செல்வாக்கின் காரணமாகத்தான் மகாகவி பாரதியார் வந்து உரைநடை வந்து நிறைய இடங்கள் அப்படியே வள்ளலார் டிட்டோவாக இருக்கும் பாரதியோட பா க அவருடைய உரைநடை வடிவங்கள்லாம் பார்த்தீங்கன்னா. அப்போ தமிழில் சீர்திருத்தம் கொண்டு வருகிறார், உரைநடை கொண்டு வர்றாங்க. அதற்கு பிறகு அவர் எழுதிய வந்து மனுமுறை கண்ட வாசகம்னு ஒரு நூல் இருக்குது. மனுநீதி சோழனை பற்றிய ஒரு இறைவரை பற்றி மட்டுமே வாழ்நாள் முழுவதும் பாடிய அருட்பிரகாச வள்ளல் பெருமானார் ஒரு அரசனை பற்றி, ஒரு மனிதனை பற்றி பாடியது மனுநீதி சோழனை பற்றி தான். அது எதற்காகனா அந்த மனுநீதி சோழன் அந்த தன்னை வந்து நீதி தவறு தவறினதுக்காக எப்படி வந்து மகனுக்கு தண்டனை கொடுத்தாங்கிறதுக்காக அந்த தமிழருடைய அறத்தை சொல்வதற்காக சொல்கிறாங்க, அந்த நூலை கொண்டு வர்றாங்க. இதையும் மனுஸ்மிருதியும் ஒன்றா போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காங்க பைத்தியக்காரர்கள் போல். ஸோ இது இவங்க இவங்களுக்குள்ள போராடுறதுக்கே நமக்கு பாதி வாழ்நாள் போயிடும் போல். அதனால் வாசிக்கணும். முதல்ல பெருமானாரை வாசிச்சிங்கன்னா தமிழுக்கு முன்னோடி, கல் கல்வெட்டு ஆய்வறிஞர், சித்த மருத்துவத்தின் முன்னோடி, ரசவாதி, மிகச்சிறந்த ரசவாதி, மிகச்சிறந்த மெய்யியல் ஞானி, மிகச்சிறந்த குரு, எல்லாத்துக்கும் சொன்னால் சித்தர்களுக்கெல்லாம் சித்தர்களாக இருந்து நம்மோடு நம் நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடிங்க, ரொம்ப வருஷம்லாம் இல்லை, மூணு தலைமுறைக்கு முன்னாடி நம்ம கூட இருந்திருக்காரு. இருந்து நமக்கு எல்லா வழிகளையும் கற்றுக் கொடுத்த இந்த மனித உடலும் இந்த உலகமும் எதற்காக தோன்றுகிறது, அதனுடைய வேலை என்ன, கடமை என்ன, பணி என்ன அப்படிங்கிறத முடிப்பதற்கு எளிமையாக சொல்லிக் கொடுத்த ஒரு மெய்குரு. இளைஞர்கள் இப்படி தான் பார்க்கணும் அவரை. ஒரு நல்ல நண்பர் அவர். நண்பராக பார்க்கலாம், அப்பாவாக பார்க்கலாம், அம்மாவாக பார்க்கலாம், தந்தையாக பார்க்கலாம், மெய்குருவாக பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஒரு பெரும் ஞானி அவர்.
அவர் உருவ வழிபாட்டை வந்து ஏற்கல, ஆனா இன்றைக்கு அவரை பின்பற்றக்கூடியவர் ஜோதி தான் வழிபடுறாங்க அப்படின்னு சில பேர் சொல்றாங்க.
ஆமாம், பொதுவாக இந்த வழிபாட்டில் வந்து நமக்கு நிறைய குழப்பங்கள் மக்களுக்கு இருக்குது. இப்போ கோயில்களில் வந்து யாரை கும்பிடுறோம்? இப்போ நீங்கள் தமிழர்களுடைய வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்ம குடியிருப்பு பகுதியில் வந்து ஒரு புலி வந்து இருக்குது, குழந்தைகளை தூக்கிட்டு போயிடுது, முதியோர்களை தூக்கிட்டு போயிடுது, துன்பம் கொடுக்குது. அப்போ ஒரு இளைஞன் வந்து அந்த புலி கூட போராடி கல்லுடைய கல்லாயத்தை வச்சு குத்திடுறான். அப்போ புலி குத்தி வீரன் அப்படின்னு நடுகல் நடுறோம். இதே மாதிரி குதிரையோடு போராடி குதிரையை கொன்றவன், யானையை கொன்றவனுக்கெல்லாம் நடுகல் வைக்கிறோம். அப்போ அவன் நினைவாக இருக்கும், நினைவாக வைக்கிறோம். இப்போ கோவில்களில் வழிபாடு இருக்கிறது குலதெய்வம் என்று சொல்லக்கூடிய நம்ம குலத்திற்காக உயிரிழந்தவங்களை குலதெய்வமாக உருவமாக வச்சு வழிபடுறோம். அதற்கு பிறகு முருகன், விநாயகர் என்று ஒரு இவரெல்லாம் இறைவராக இறைவர் இறைவர் நிலையை அடைஞ்சவங்க அப்படின்னால அவங்களுக்கு ஒரு உருவம் வச்சு வழிபடுறோம். இதைத்தான் உருவ வழிபாடுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? ஆனால் ஜோதி வழிபாட்டில் எந்த உடல் உருவமே கிடையாது முதல்ல ஒன்று. இரண்டாவது, இந்த வழிபாட்டில் நமக்கு எதுக்குன்னா இந்த கோவில்களும் வழிபாடும் ஒரு முதல் கட்டம். நீங்கள் ஒட்டுமொத்தமாக பக்தி ஞானம் என்ற இரண்டு தான் இருக்குது. இப்போ ஒன்றாம் கிளாஸ்லேருந்து பன்னெண்டாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிங்கன்னா அது வந்து அடிப்படை கல்வி. அதற்கு பிறகு நீங்கள் வந்து ஒரு டிகிரி முடிக்கிறீங்க, பட்டப்படிப்பு, அப்புறம் பிஹெச்டி ஆய்வு படிப்பு, இப்படி தான் இருக்குது. பக்தி என்பது ஒன்றாம் கிளாஸ்லேருந்து பன்னெண்டாம் கிளாஸ் வரைக்கும் வச்சுக்கோங்களேன். அந்த பன்னிரெண்டு திருமுறைகள், பன்னிரெண்டு என்ற சொல்லு வந்து அதில் பொருந்தி தான் வருது. அப்போ பன்னிரெண்டுங்கிறது இந்த பக்தி சார்ந்த இதெல்லாம் வந்து ஒரு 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 ஃபஸ்ட் பேட்ச். அந்த படிப்பெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கடுத்து நீங்கள் வந்து பட்டப்படிப்புக்கு தான் போகணும், அப்புறம் ஆய்வு படிப்புக்கு போகணும். வள்ளல் பெருமானார் வந்து முதல் கட்டத்தில் அப்படி தான் இருக்காங்க. அப்போ ஒன்றாம் கிளாஸ்லேருந்து பன்னெண்டாம் கிளாஸ் வரைக்கும் அவர் வந்து பக்தி பாடல்களாக பாடுறாங்க. கோவில்களை பற்றிலாம் துலுக்கானத்தம்மனை பற்றி பாடியிருக்காங்க. அப்புறம் வந்து நீங்கள் கந்தகோட்டம் முருகப்பெருமானை பற்றி அற்புதமான பாடல்கள் பாடியிருக்காங்க. வள்ளல் பெருமானார் பாடல்கள் பாடினதுக்கு பிறகு தான் தமிழ்நாட்டில் வந்து அதற்கு முன்பாக நீங்கள் வந்து தேவாரம், திருவாசகம், அதே போல் வந்து திருக்குறள்லாம் நீங்கள் வந்து ஏழை எளிய மக்கள் படிக்க முடியாது. இன்றைக்கி திருக்குறள் எல்லாத்து கையிலும் இருக்குது, அன்றைக்கி இல்லை. ஒரு குறிப்பிட்ட உயர்தட்டு மக்கள்கிட்ட மட்டும் மட்டும்தான் இருந்துச்சு. அது பெருமானார் உடைக்கிறாங்க. உடைச்சி பாடல்களை எளிமையாக கொடுக்குறாங்க. எல்லா கோயில்களிலும் பெருமானார் பாடல் பாடப்படுது. அவ்வளோ எளிமையான பாடல். அந்த பாடல் எல்லா அதுவும் குறிப்பாக சைவநெறி கோயில்களில் பூரா பெருமானார் பாடல் பாட ஆரம்பிச்சிடுறாங்க, வள்ளல் பெருமானார் பாடலை. இதனால் கோபமுற்றதான் அவர் வந்து ஆறுமுக நாவலர் என்கிற சைவ அடிப்படைவாதி இவர் மேலே கடுப்பானார், சரிங்களா?
போட்டாங்க.
ஸோ அப்போ என்னென்னா பெருமானுடைய பாடல் மக்களுக்கு வந்து அப்படியே கற்பூரம் போல் பற்றிக்குது. அவ்வளோ எளிமையான உருகக்கூடிய பாடல் பெருமானார் பாடல். நீங்கள் வந்து பாடின ஒரு தமிழ் வந்து பார்த்திங்கன்னா இது போன்ற தமிழை நீங்கள் வாழ்நாளில் பார்த்துருக்க முடியாது. அவ்வளோ அழகான பாடல். வள்ளல் பெருமானார் பாடலை எடுக்காத கவிஞர்களே கிடையாதுங்க. திரைப்பட கவிஞர்கள் இருக்காங்க இல்லைங்களா? வாலியே ஒரு தடவை சொல்லிட்டார், நிறைய பாட்டு அங்கிருந்தப்ப சுற்றுக்கேன்ட்டு இருக்கார் அவர். அதே போல் நீங்கள் உனக்கும் எனக்கும் தான் பொருத்தம் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? அது வள்ளல் பெருமானார் பாடல். அது உனக்கும் எனக்கும் என்ன பொருத்தமோன்னு அப்படி இறைவனை பாடுற பாடல் அது.
பாலகுமாரன் வந்து உள்ளம் கவர் கள்வன் அப்படின்னு எடுக்கிறாருன்னா அது எங்கிருந்து எடுத்தார்? திருஞான சம்பந்தத்திலிருந்து சுட்டது. ஸோ இன்றைய தமிழ் பாடலாசிரியர்கள், எழுத்தாளர்கள், கவிஞர்கள் எல்லாம் சித்தர் பெருமக்களிடம், நால்வர்களிடமிருந்தும் வள்ளல் பெருமானிடமிருந்து ஒரு எழுத்தை கூட எடுக்காத ஒருத்தர் கூட இருக்க முடியாது, சரிங்களா? அவ்வளவு தமிழுக்கு வந்து அள்ளி போட்டவங்க, அள்ளி அள்ளி கொடுத்தவங்க அவங்க, கடல் போல் அத்தகைய சிறப்பு வாய்ந்தவங்க அவங்க. அப்படிப்பட்ட இடத்துல வந்து வள்ளல் பெருமானார் முதல்ல பக்தி நிலையிலும் அதுக்கடுத்து ஞான நிலைக்கு போகிறாங்க. எப்படி நம்ம வந்து நீச்சல் பழகும்போது தொடக்கத்தில் ஒரு ரப்பர் பந்து நமக்கு தேவைப்படுது தண்ணியில் மூழ்காமல் இருக்கிறதுக்கு. நீச்சல் பழகுறதுக்கப்புறம் ரப்பர் பந்து வேண்டியதில்லை, நம்மளே வந்து அதை அந்த நுட்பத்தை நம்ம கற்றுக்கிட்டோம். அதுபோல் பக்தி அடிப்படையில் இருக்கிற வரைக்கும் நமக்கு உருவ வழிபாடும் கோவில் வழிபாடும் தேவை. ஞானத்துக்கு போகும்போது அது தேவையில்லை. அப்போது உள்ளுக்குள் வெளியில் புறத்தில் பார்த்த கடவுளை அகத்தில் பார்க்க போகிறோம். இதுதான் அண்ட பிண்ட விளக்கம்னு சொல்லுவாங்க வள்ளல் பெருமானார். அண்டம்னா யூனிவர்சல் புறத்தில், பிண்டம்னா உடலுக்குள்ள. இந்த அண்ட பிண்ட விளக்கத்தை கொடுப்பதற்காகத்தான் கோவில்களே. பிண்டத்தில் உள்ளதாண்ட அண்டத்தில் உள்ளது, அண்டத்தில் உள்ளதாண்ட பிண்டத்தில் உள்ளதுன்னு சொல்லணும் இல்லையா? சொல்கிறதுக்கு அதுக்கு தான் கோவில், அதுக்கு தான் உருவ வழிபாடு. நீ இதை மதமாக மாற்றி முட்டாள்தனமாக அடிச்சுட்டு இருந்தால் அவருக்கு என்ன பொறுப்பு? ஞானிகள் என்ன பண்ணுவாங்க? எனவே கோவில்கள் வந்து மதமாக்கப்பட்டது தான் பிரச்சனையே தவிர கோவில்களுடைய இயல் அதை அந்த மதத்தை தொடச்சிட்டிங்கன்னா கோவில்கள் அறிவு சார்ந்த இடம், ஒரு அறிவு கருவூலம் அது. அப்போ பிண்ட ரகசியத்தை சொல்வதற்கான அண்ட ரகசியம், அக ரகசியத்தை சொல்வதற்கான புற ரகசியம் தான் கோவில்கள், அந்த உருவ வழிபாடு. ஸோ இதெல்லாம் மதமாயிருச்சு. சைவத்தையும் மதமாக்கிட்டாங்க, வைணவத்தையும் மதமாக்கிட்டாங்க. சைவம் பெருசாக வைணவம் பெருசான்னு அடிச்சுக்க தொடங்கிட்டாங்கன்னு வள்ளல் பெருமானார் என்ன பண்ணுறாருன்னா, இந்த மக்கள் மீண்டும் இந்த மத சாக்கடைக்குள்ளே தள்ளிடுவாங்க, சாதி சாக்கடைக்குள்ளேயே இந்த மக்களை தள்ளிடுவாங்கன்னு சொல்லிட்டு தான் அவர் சொல்றார். சாதியும் மதமும் பொய்யென்று ஆதியில் உணர்த்திய அருட்பெருஞ்சோதின்னு சொல்லிட்டு எடுத்தோன்னே சாதியும் மதமும் பொய்யின் இறைவன் சொல்லிட்டாண்டா, அதை ஏன்டா கட்டிட்டு அழுகிறீங்கன்னு சொல்லிட்டு. அப்போ சாதியும் இருக்கக்கூடாது, மதமும் இருக்கக்கூடாது, மொழி, ஆசாரம், கோசாரம், அப்புறம் குலம், கோத்திரம் எதுவுமே இருக்கக்கூடாது. அது வந்து இதெல்லாமே செயற்கையாக உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிது. நல்லா நம்ம எல்லோருமே இறைவருடைய ஆன்மாக்கள், இறைவருடைய உயிரினம். அந்த ஆன்மா கற்றுக் கொடுத்தது தான், அந்த ஆன்மாவுடைய உருவம் தான் நம்ம. அப்போ இந்த ஆன்மநேய ஒருமைப்பாடு வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் சாதி மதம் கடந்த நிலை தான் சன்மார்க்க நிலை. இதுக்கு ஒரு மார்க்கத்தை உருவாக்குறார், அதுக்கு பேர் சன்மார்க்கம், சமரச சத்திய சுத்த சன்மார்க்கம். எனவே உருவ வழிபாடு வேண்டான்னோ, நீ சாமியே கும்பிடக்கூடாது, நீ கடவுளே இல்லைன்னுலாம் இந்த பெரியாரிஸ்டுகளை உளர்ற மாதிரிலாம் பெருமானார் சொல்லவே இல்லை. பெருமானார் நமக்கு ஒரு நண்பரை போல, குழந்தை நம்ம ஒரு குழந்தைக்கு தாய் தந்தையை போல, ஒரு மாணவ மாணவிகளுக்கு ஆசானை போல இருந்து அழகாக கற்றுக் கொடுக்குறார். கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறார். வாப்பா முதல்ல கோயிலை பாருப்பா, கோயிலை பார்த்துட்டியா, அதுக்கப்புறம் இந்த பக்கம் வா, ஞானத்துக்கு வா, அங்கே என்ன பார்த்த, அப்புறம் ஞானத்தில் என்ன பார்த்த, அப்படியே வெளியில் பார்த்து உனக்கு உள்ளே பார்க்க ஆரம்பி அப்படின்றார் அவர். உள்ளே பார்க்க ஆரம்பிக்கிறதுக்கு என்ன பண்ணணும், தியானம் தவமெல்லாம் இருக்கணும்னு பிறர் சொல்கிறாங்க. பெருமானார் அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஜீவகாருண்யம் என்கிற பிற உயிர்களுக்கு வந்து கருணை காட்டக்கூடியது, பிறருக்கு பசித்தவர்களுக்கு உணவளிக்கக்கூடியது, பசித்தவருக்கு உணவளித்து பிறருக்கு உதவக்கூடிய செயல்களை தவமாகவோ வரமாகவோ அதை நீ வாழ்வியலாகவே நீ வந்து செய்ய தொடங்கிட்டினா சரியை கிரியை யோகம் ஞானம் சொல்லக்கூடிய இந்த பக்தி ஞானம் என்கிற இந்த நிலையில நீ கடக்க வேண்டியதே இல்லை. நேரடியாக உனக்கு வந்து அங்கே மரணமில்லா பெருவாழ்வுங்கிற அந்த கோட்டையினுடைய சாவி உன் கையில் கிடச்சிரும்.
அது மோட்ச வீட்டின் திறவுகோலே வந்து ஜீவகாருண்யன்றாங்க. அப்போ இந்த ஜீவகாருண்யம்னா உயிர்களுக்கு கருணை செய்தல். இந்த உயிர்களுக்கு கருணை செய்தலை முறையாக நீ செஞ்சின்னா அந்த முழு நிலை நீ அடைஞ்சிட்டீங்கன்னா உங்கள்கிட்ட சாவி கொடுத்துருவாங்க. நீ நேராக மரணமில்லா வாழ்க்கைங்கிற அந்த வாழ்க்கைக்கு போய் கதவை திறந்து நீ உள்ளே போய்க்கலாம், உனக்கு பிறப்பும் இல்லை இறப்பும் இல்லைன்றாங்க. இதுதான் வள்ளல் பெருமானார். உருவ வழிபாடு வேண்டாம்னு சொன்னதெல்லாம் சும்மா இதெல்லாம் அவங்க வந்து உருட்டுறது. மத் எல்லாமே மத ரீதியாக பார்க்குறாங்க. வள்ளல் பெருமானார் மதம் கடந்தவர், அவ்வளோதான். மதம் கடந்த மார்க்கம் வள்ளல் பெருமானது.
அடுத்து
எந்த மதத்துக்காரங்களும் வரல, எல்லா மதத்துக்காரங்களும் வரணும், எல்லா சாதிக்காரங்களும் வரணும். அவர்களுக்கு சாதி மதம் அப்படிங்கிற அந்த சட்டையெல்லாம் வெளியே கழட்டி போட்டுட்டு நூற்றி ஆறு ஏக்கர் பெருவழி தளத்துக்குள்ளே வாங்கன்னு தான் சொல்கிறார் பெருமானார். அங்கே வந்து தர்மசாலையில் உணவு உண்டு ஞானத்தை அடைந்து நீங்கள் மரணமில்லா பெருவாழ்வு நிலைக்கு போகணுமே தவிர சாதி மதம் குலம் கோத்திரம் நூற்றி ஆறு ஏக்கருக்கு வெளியில் வச்சுக்கின்றார். அப்போ கொஞ்ச நாளுக்கு அதையும் நீ விட்டுறணுன்றார். அதுக்கு தான் இங்கே வந்து என்ன தான் ப்ராக்டிஸ் ஆகுன்றார். திரும்ப திரும்ப இங்கே வான்றாரு. திரும்ப திரும்ப வரும்போது நீ வந்து அது ப்ராக்டிஸ் ஆகி நீ வந்து நான் இந்த சாதி அல்ல, நான் இந்த மதம் அல்ல, நான் இந்த இனம் அல்ல, இந்த மொழி அல்ல, நான் இந்த உடலும் அல்ல அப்படிங்கிற அறிவு நமக்கு வரும். நான் இந்த உடல் பெருமை வள்ளல் பெருமானார் அழகாக சொல்கிறாங்க. இந்த உடல் எப்படி நீ ஒரு வாடகை வீட்டில் குடியிருக்கிறாயோ அதுபோல் ஆன்மாவாகிய நீ இந்த உடலுக்கு சோறுங்கிற வாடகை கொடுத்துட்டு குடியிருக்கின்றார். சரிங்களா? சோறு கொடுக்காம விட்டா வாடகை கொடுக்கல வீட்டுக்கார காலி பண்ண சொல்லிடுவான். அது மாதிரி சோறு போடாம விட்டீங்கன்னா காலி ஆயிடணும். இதுதான் சிம்பிளான லாஜிக் சொல்கிறாங்க வள்ளல் பெருமானார். எனவே நீ ஆகாரம் என்கிற ஊதியத்தை கொடுத்து கொண்டு குடியிருக்கிறாய். உனக்கு ஆகாரம் கொடுக்க முடியாது, அதுக்கு மேலே அந்த அந்த வீடு பழசாயிருச்சுன்னா நம்ம கிளம்பி அடுத்த வீட்டுக்கு போக வேண்டியதுதான். இதுதான் இந்த பிறப்பு இறப்பு. அதனால் இந்த முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்த அறிவெல்லாம் புரிந்து கொள்வதற்காகத்தான் சன்மார்க்கத்துக்கு வேணும், மெய்யியலுக்கு வரணும்னு சொல்கிறாங்க. எனவே இளையோர்கள் தான் முதல்ல குழந்தையிலேருந்தே பெருமானாரை பற்றின இந்த பேரறிவை வந்து குழந்தையிலேருந்தே அவங்க கற்றுக் கொடுக்க தொடங்கிடணும். அதுதான் முக்கியமாக.
வள்ளல் பெருமான் வந்து மீண்டும் வந்து வருவாருன்னு சொல்லி அவரே சொல்லியிருக்காருன்னு சொல்றாங்க. இது இந்த செய்தி உண்மையா?
வள்ளல் பெருமானார் முதல்ல எங்கே போனார்னு கேளுங்க. அப்படி யாராவது கேட்டாங்கன்னா போனால் தானே வர்றதுக்கு. இதில் வரும் உங்களுக்கு மாணி மணிவாசக பெருமான் மாணிக்கவாசக பெருமான் என்ன சொல்கிறாங்க? புல்லாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராய் முனிவராய் தேவராய் செல்லார் என்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தெழுந்து விட்டேன்னு சொல்கிறாங்க. ஒரு இடத்த அப்படி சொல்லிட்டு வரும்போது சொல்கிறாங்க, போக்கும் வரவும் இலா புண்ணியனே அப்படின்றாங்க. காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியேன்றாங்க. அதுலேயே வந்துருச்சு உங்களுக்கு. போக்கும் வரவும் இலா புண்ணியன்னா சாவும் கிடையாது, பிறப்பும் கிடையாது. போக்குன்னா சாவு, வரு வருகைன்னா இற பிறப்பு. அது அது போக்கும் வரவும் இல்லா புண்ணியனேங்கிறாங்க. சரிங்களா? அந்த இறைநிலையை. அடுத்தது காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொழியின காண்பதற்கு அரிய, காணவே முடியாத அளவுக்கு பேரொழியாக இருக்கக்கூடியவன் தான் இறைவன்றாங்க. அப்போது அப்படிப்பட்ட நிலையில் வந்து வள்ளல் பெருமானார் அடைஞ்சிட்டாங்க. போக்கும் இல்லை வரவும் இல்லை. அப்போ எங்கே போனார் எங்கே வர்றதுக்கு? நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சிட்டு இருந்தார், நம்ம கண்ணுக்கு தெரியல. சரிங்களா? அவ்வளோதான். நம்ம கண்ணுக்கு தெரியாத நிலையில் இருக்கார், இன்விசிபிளாக இருக்காங்க. அப்போ வந்து அவரு காணாமல் போகலை, நம்ம கண்ணுக்கு தெரியலங்கிற நம்ம குறைபாடு. அவங்க இருந்துட்டு தான் இருக்காங்க.
அவங்க நம்ம நம்ம பருவுடலை பார்ப்பதற்காக பருவுடலாக இருக்கும்போது நம்ம கண்ணுக்கு பார்க்க முடியுது. அந்த அந்த லைட்டிங் டெசிபிள் இப்போ எடுத்துக்காட்டாக பூக்கள் மலர் மொட்டு விரிகிறத வந்து வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய வெடிப்பாக இருக்குன்றாங்க. அந்த சத்தம் நம்ம காது கேட்காது. இதை விட இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, இப்போ நம்ம வாகனம் போகும்போதே இவ்வளோ சத்தம் வருது இல்லைங்களா? ஒரு கிரைண்டர் சுற்றும் போது வருது, இந்த காற்றாடி சுற்றும் போதே ஓசை வருது. பூமி சுற்றுற ஓசை எப்படி இருக்கும் கேட்டால் நம்ம மென்டல் ஆயிடுவோம் இல்லையா? அப்போ அவ்வளோ இருக்கும். ஆனால் அதை நம்ம ஏன் கேட்க முடியாமல் இருக்குன்னா, அந்த நம்ம உடல் வந்து அப்படி அமைக்கப்பட்டிருக்கு. அப்போ இவ்வளவு தான் நம்ம காண முடியும், இவ்வளவு தான் கேட்க முடியும். நமக்கு ஒரு லிமிட்டட் கெப்பாசிட்டி தான் நம்ம உடம்புக்கு. அப்போது அருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரும் சித்தர் பெருமக்கள் எல்லாம் முன்னாடி, அது பெருமானார் வந்து ஒளி உடல் அடைஞ்சவங்க, மற்றவங்கெல்லாம் ஒளி உடல் அடைஞ்சவங்கன்னு வச்சுக்கலாம். ஒளி உடல் பெற்ற வரும் பெருமானார் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்ம பார்க்குற கண்களுக்கான லைட்டிங் கெப்பாசிட்டியை தாண்டி போயிட்டாங்க. அந்த ஃப்ரீக்குவன்சி தாண்டி நிற்கிறாங்க. அப்போ நம்ம கண்ணுக்கு தெரியாது. அதுக்காக இல்லைன்னு சொல்லக்கூடாது. நம்மளோட பெரியாரிஸ்டுகள்லாம் என்ன சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா, நமக்கு தெரியலன்னா இல்லவே இல்லைன்றது சரிங்களா? நமக்கு பார்க்கல புரியலன்னா பொய் பேசுகிறான்னு சொல்கிறது. இது ஒரு இதுதான், இதுக்கு பேர் தான் மூட நம்பிக்கை. ஸோ இவர் நம்ம நம்முடைய ஃப்ரீக்குவன்சியை விட்டு தள்ளி இருக்காங்க. நம்முடைய அலைவரிசையை விட்டு அடுத்த அலைவரிசைக்கு போய் நிற்கிறதுனால நமக்கு தெரியலே தவிர அவங்க இல்லாமலாம் இல்லை, போகவும் இல்லை, வரவும் இல்லை. எனவே இது மிக பொய்யான மனித தரத்தில் சிந்திக்கக்கூடிய மிக ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, சரியான புரிதல் இல்லாமல் சொல்கிறாங்க. அது பிழைமா, அது அப்படிலாம் இல்லை. எங்கேயும் போகல அவங்க. மனித உடலை நமக்கு கொஞ்ச நாள் கண்ணில் காட்சி கொடுத்தாங்க. நீ நீயும் இப்படிலாம் நீங்கள்லாம் இப்படி தாண்டா வரணும், இந்த மாதிரி நான் வந்து எப்படி இந்த உலக வாழ்க்கையில் வாழ்ந்தனோ, ஜீவகாருண்யம் செய்து பிற உயிர்களை நேசித்து இறைவருடைய பூரணமாக அருள் பெற்று உருகி உருகி அழுது அழுது புரண்டு புரண்டு கடவுள்கிட்ட கண்ணீர் விட்டு கதறி கதறி அழுது தான் அந்த நிலையை அவர் அடைஞ்சிருக்காரு, அந்த அருளை பெற்றிருக்காரு. அதுபோல் நீயும் பெறலாம் வா அப்படின்னு கூப்பிடுறாரு. அதுக்காக நமக்கு வந்து ஒரு டெமோ காமிக்கிறது தான் ஐம்பத்தொரு வருஷம் வந்தார். மற்றபடி அவர் எங்கேயும் போகல, எங்கேயும் வரல, இருந்துகிட்டே தான் இருக்கார். இன்னும் பல கோடி பல ஆயிரம் கோடி ஆண்டுகளுக்கு இருப்பாங்க அவங்கெல்லாம்.
வள்ளல் பெருமானை நான் வந்து கனவுல பார்த்திருக்கேன், அவர்கிட்ட நான் பேசியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த செய்தி உண்மையாங்க?
நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போலமா போலதாம்மா, கனவுகள் அப்படிங்கிறது எப்படின்னா, நம்ம நிகழ்காலத்தில் அன்றாடம் வாழ்க்கையில் நம்ம எரியாமல் பதியக்கூடிய எண்ணங்கள் வெளியில் வரும். நமக்கு மனதுக்குள் வந்து சில ஏக்கமாக பதியக்கூடும், சில இன்னும் ரொம்ப ஈடுபாட்டோடு பதியக்கூடிய விஷயங்களாக தான் கனவுல கலந்து தான் வரும். கனவு என்றைக்காவது சினிமா படம் ஓடுற மாதிரி தெளிவாக வந்து பார்த்துருக்கீங்களா? யாருக்காவது வந்திருக்கா? சினிமாவில் வேணால் காட்டுவாங்க. ஸோ அது கிளம்ஸியாக தான் வரும், எல்லாம் கலந்து ஒரு இதாக தான் வரும். ஒன்று. இரண்டாவது வந்து திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் வந்து அவர் மட்டுமில்லை, இன்று இன்றும் உலவிக் கொண்டிருக்கக்கூடிய நான் பேரறிவாளர்கள், ஞானியர் பெருமக்கள் எல்லாம் வந்து என்ன சொல்லணுமோ மானுடத்திற்கு எழுத்துக்களை சொல்லி வச்சுட்டாங்க. வள்ளல் பெருமானாருடைய அவருடைய பாடல்களையும் உரைநடையும் படித்தாலே அதை புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த பிறவி பத்தாது. இதுக்கு மேலே பெருமானார் வந்து நம்ம காதில் என்ன சொல்ல போகிறாங்க சரிங்களா? அப்படி யாராவது சொன்னாங்கன்னா, பெருமானார் என்கிட்ட பேசினார் சொன்னாருன்னா அவங்ககிட்ட நான் கேளுங்க. ரெண்டு விஷயம் கேட்கலாம். ஒன்று, நீங்கள் எல்லா வள்ளல் பெருமானார் பாடல்கள்லாம் வாசிச்சிருக்கீங்களா, உரைநடையெல்லாம் வாசிச்சிருக்கீங்களா, உபதேசத்தெல்லாம் வாசிச்சிருக்கான்னு கேளுங்க.
ஆமான்னு சொல்லியிருந்தாங்கன்னா சரி, அதில் வந்து நீங்கள் ஒரு பத்து பாடல்களை சொல்லுன்னு கேட்கலாம். சரிங்களா? பெருமானார்ட்ட நீங்கள் இதில் இதில் இல்லாத என்ன பெருமானார்ட்ட கேட்டீங்க அப்படின்னு கேள்வி அவங்ககிட்ட கேட்கலாம். ஒன்று. இரண்டாவது, நான் அதெல்லாம் படித்ததே இல்லை அப்படின்னா சரி, அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு பத்து பாடலை நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு கேளுங்க. ஏன்னா இதுக்கு எடுத்துக்காட்டாக சொல்ல தேவர் பெருமகனார், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெருமகனார் ஆண்டுதோறும் தைப்பூசத்தன்னைக்கு போய் உரையாற்றுவாங்க. அவர் உரையாற்றும் போது ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து உட்காருவாங்க. பெருமானார் சன்மார்க்கத்தை பற்றி உரையாற்றுவார் தேவர் பெருமானார். அப்போ என்னென்னா, வள்ளலாருடைய சொந்தக்காரங்க வந்து பெருமானார் எழுதின ஒரு ஒன்பது பாடல்கள் அடங்கிய ஒரு ஏட்டு ஏடுகளை வந்து கொடுக்காம அவங்களே வச்சுட்டாங்க. அப்போ ஓமந்தூர் ரெட்டியார் சொல்கிறாரு, அந்த ஏடுகளை வச்சுக்கிட்டே இருக்காங்க அங்கே பாடல்கள், சொந்தக்காரங்க தான், வடலூரில் நடக்குது இந்த நிகழ்வு, அதனால் நீங்கள் அவங்ககிட்ட கேளு வாங்கி கொடுங்க, இல்லாட்டி அவங்களே பப்ளிஷ் பண்ண சொல்லுங்கள் அப்படின்றார். தேவர் பெருமானார் மேடையில் சொல்கிறாரு, அந்த உறவினர்களுக்கு நான் ஒன்று அறிவித்துக் கொள்கிறேன், நீங்களே அதை பதிப்பீங்க, இல்லைன்னா எங்ககிட்டயாவது கொடுங்க, நாங்கள் ஏதாவது பதிப்பிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் தொடர்ந்து அவ்வாறு செய்யாத காரணத்தால் அந்த ஏடுகளில் உள்ள பாடல்களை இப்பொழுது பாடுகிறேன் அப்படின்னு பாடிடுறாரு. இது நடந்த நிகழ்வு. தேவர் பெருமகனார் அந்த பாடல் முழுதும் பாடுறாரு. அந்த பா அந்த புத்தகத்தை அவர் பார்த்ததே இல்லை. பாடலை பாடி பாடி பாடலை பாடிட்டு இருக்கும்போதே அந்த உறவினர் வந்து எல்லா ஏடு தூக்கிட்டு வந்து கொடுத்து மேடையிலேயே கொடுத்துட்டு காலில் விழுந்துடுறாரு, நெடுக காலில் விழுந்துறார், தவறு மன்னிச்சுக்கணும். ஓமந்தூர் ரெட்டியார் முத முன்னாள் முதலமைச்சர் அவர் எழுந்து தேவர் பெருமானாரை கட்டி வள்ளல் பெருமானாரே உங்களுக்குள்ளே ஆட்கொண்டு வந்து சொன்னாருங்கன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிகழ்வுகள் நடந்திருக்கு. ஆக இது வந்து நமக்கு லாஜிக்கலாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றா இருக்குது இல்லைங்களா? அப்போ நான் வந்து கனவுல சொன்னார்னா அவங்கள்ட்ட கேட்கலாம், சொல்லியிருக்கலாம். நமக்கு அதுக்காக வந்து கனவுல வரமாட்டாங்க அப்படின்லாம் இல்லை. ஆனால் கனவு நிலையில் வந்து அவங்கள பார்க்க பார்க்குறதுங்கிறதில்ல, அது ஒரு உணர்வு உந்துதலாக இருக்கலாமே தவிர அவர்கள் ஒரு எண்ணத்துக்குள்ளே வந்து தூண்டுவாங்க. ஸோ அவங்க இன்விசிபிளாக இருக்காங்கன்னா நம்ம எண்ணத்துக்குள்ளே ஒரு தூண்டுதலை உண்டு உண்டு பண்ணலாம். மற்றபடி காட்சி கொடுக்குற அது ஒரு கனவுல சொன்னார் அப்படின்னா கனவுல என்ன சொன்னாருன்னு முக்கியம். அவங்க என்ன சொல்கிறாங்க சப்ஜெக்டை பொறுத்து தான் அது வந்து உண்மையாக இல்லையான்னு தெரியும். குறி கேட்குற மாதிரி சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது சரியாக வராது. அது அது மாதிரி நிறைய சொல்லாங்க, கனவுல வந்தார் இப்போ வள்ளல் பெருமானார் அப்படின்னு. அப்போ அவர் பெரியவர்கள் ஞானிகள் நம்மை வழி நடத்துவதை நம்ம உணர முடியுமா? ஹண்ட்ரட் பர்சன்ட் உணர முடியும். அவங்க நமக்கு எப்படி வழி நடத்துகிறாங்க, நமக்கு சில ஐயங்கள் இருக்கும்போது அதுக்கு தெளிவு கிடைக்கும், அதெல்லாம் நடக்கும். அந்த உணர்வு நிலையோடு நின்றுக்கணுமே தவிர நம்ம வந்து கிடைக்காத காட்சியை காட்சி கிடைச்சுன்னு சொல்லக்கூடாது. காதில் வந்து கேட்க நான் உண்மையிலேயே அவங்க பேசாத போது நம்ம பேசினதாக சொல்லக்கூடாது. அப்படி உண்மையை சொல்லப்போனால் உண்மையிலேயே பெருமானார் போன்ற பேரறிஞர்கள் பெருமா அவங்கெல்லாம் வந்து நமக்கு காட்சி கொடுத்தாலோ பேசினாலோ அதுக்கு பிறகு நம்ம பேச்சே வராது. அதோடு நம்ம வந்து டோட்டல் சரண்டர் ஆயிடுவோம், பேசவே தோணாது இந்த உலகத்தில். அந்தளவுக்கு வந்து அந்த ஒரு பரமானந்த நிலையை அடைஞ்சிருவோம் நம்ம. எனவே அவங்களாம் காட்சி கொடுத்தாங்க பேசினாங்கன்னு சொல்கிறதுனா அது குறையாத நம்ம அதை அது நிறைவான ஒரு பொருளாக பார்க்க முடியல. அவங்கள நம்ம குறை சொல்லக்கூடாது, அது நிறைவான பொருள் அல்ல. கண்டவர் வெண்டிலர் விண்டவர் கண்டிலர்பாங்க. அதை வந்து பார்த்துட்டாங்கன்னா பேச மாட்டாங்க. பெருமானார் இறைவரை பார்த்துட்டு பெருமானார் மட்டும்தான் அதை பாடல் வடிவில் கொடுக்குறாங்க. அந்த பாடல் வடிவை பார்க்கும் அதை அதை படித்தாலே தெரியும் அந்த இறைவன் எப்படிப்பட்டவன் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்படி தான் இருக்கும் இறைவரை கண்ட பெருமானார். அப்படி வந்து நான் இறைவரை பார்த்தேன்னு தான் சொன்னேன், இறைவன் என் கனவுல சொன்னாங்கன்னா அது என்ன சொன்னாருங்கிறது எழுதியிருக்காரு.
இறைவன் என்ன சொன்னான்? தர்மசாலை திறக்க சொன்னான், அடுத்து ஞானசபை திறக்க சொன்னான், மக்களை வந்து சன்மார்க்கத்துக்கு வழிகாட்ட சொன்னான். இதைத்தான் சொல்லியிருக்காரு அவர். மற்றபடி குறி சொல்கிற மாதிரிலாம் சொல்கிறது இல்லை. அதனால் நீங்கள் பொத்தாம் பொதுவாக போகிறவர்கள் இறைவனை பார்த்தா போனீங்கன்னா பெரும்பாலும் அப்படிப்பட்ட அனுபவம் கிடைத்தால் வெளியே தேவையில்லாமல் பகிர மாட்டார்கள். அப்படி பகிர்ந்தாங்கன்னா அவங்க பக்குவமற்றவர்கள்னு அர்த்தம். அவ்வளோதான்.
நன்றிங்கண்ணா. தொடர்ந்து வள்ளல் பெருமானை பற்றியும் பெருவழியை பற்றியும் பேசலாம்.
நன்றி, நன்றி, வணக்கம், வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.